ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஜிங்சின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த பையனுக்கு ஒரு இருபது வயசு இருக்கும், டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கும். அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த உலகத்திலேயே நான் தான் அதிர்ஷ்டம் இல்லாதவன், எனக்கு எந்த நல்ல விஷயமும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மையிலே இருப்பார். யாராவது சிரிச்சிட்டு போனாங்கன்னு வைங்களேன், அவருக்கு கோவம் வந்துடும். வேகமாக போய் எதுக்கு என்னை பார்த்து சிரிச்ச அப்படின்னு சண்டைக்கு போவார். யாராவது சும்மா பார்த்துட்டு போனால் கூட கோவம் வந்துடும், எதுக்கு என்னைய பார்க்குற அப்படின்னு சண்டைக்கு போவார். இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. ஒரு நாள் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஹாப்பியாக மகிழ்ச்சியாக சிரிச்சிட்டே போகிறார். உடனே வேகமாக போகிறான். எதுக்கு இப்போ சிரிச்சிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்குறான். அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஜென் குருவை பார்த்துட்டு போகிறேன், அவரை பார்த்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதனால நான் ஹாப்பியாக போகிறேன் அப்படின்றார். அதெல்லாம் கிடையாது, நீ வந்து என்னைய பார்த்து தான் சிரிச்சேன்னு அவர் கூட சண்டைக்கு போயிடுறான். அப்புறமேட்டு உட்காந்து யோசிக்கிறான், ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம், நம்ம குருவை போய் பார்க்கலாம், ஜென் குருவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் குருவை போய் பார்த்துட்டு அவன் பிரச்சனையெல்லாம் சொல்கிறான். குரு என்ன பண்ணுறாரு, அவர் லேசாக சிரிச்சிட்டு அவரு போயிடுறாரு. வீட்டுக்கு வர்றான். என்னடா இது, என்ன எப்படி நம்ம குரு நம்மளை பார்த்து எப்படி சிரிக்கலாம் அப்படின்ட்டு மறுநாள் போயிடறான். வெளிலன்னா காலையில் போகிறான். போயிட்டு, குருவே எதுக்கு நேற்று என்னை பார்த்து சிரிச்சிங்க அப்படின்னு கோபமாக கத்துறான். அவர் என்ன சொல்கிறாரு, அடி முட்டாளே, நீ கோமாளியை விட ரொம்ப சின்னவன், உனக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்றார். அது என்ன கோமாளியை விட நான் சின்னவன்றீங்க, எதுக்காக நீங்கள் அப்படி என்னை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். ஆமாம், கோமாளினா யாருன்னா ஜோக்கர்ஸ். அவங்க தனக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் மற்றவங்க ஹாப்பியாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ஹாப்பி ஆவாங்க. ஆனால் நீ மற்றவங்க சந்தோஷப்பட்டு சிரித்தாலே உனக்கு பிடிக்க மாட்டேங்குது, நீ டென்ஷன் ஆயிடுற. அப்போனா நீ கோமாளியை விட ரொம்ப சின்ன மனுஷன் தானே நீ அப்படின்றோடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஆமாம், அப்போ தான் அவன் தப் தப்பு, மற்றவங்க சிரித்தாலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்ற அந்த ஃபீல் ஆகுது அவனுக்கு. அப்போ அவனுக்கும் யோசிக்கிறான், ஆமாம் நம்ம ரொம்ப தப்பான ஒரு எண்ணத்தில் இருக்கோம் அப்படின்னு. இப்போ ஸ்கூல்லையே பாருங்களேன், ஸ்கூலில் எடுத்துக்கங்க, ஒருத்தன் நல்லா படிப்பான். ஐயோ நமக்கு படிப்பு வரலையே, அவன் ஹேண்ட் ரைட்டிங் சூப்பராக எழுதுவான், அடடே நமக்கு ஹேண்ட் ரைட்டிங் வரல. அவன் அழகாக வரைவான், நல்ல மியூசிக் இருக்குது, நமக்கு அது வரல இது வரல, நம்மக்கிட்ட அது கிடைக்கல இது கிடைக்கல அப்படி நினைக்கவே கூடாது. நம்மக்கிட்டே ஒரு டேலண்ட் இருக்கும், அதை கண்டுபிடிக்கணும். நம்மகிட்ட என்ன டேலண்ட் இருக்குது, நம்மளால் என்ன முடியும் அப்படின்றத யோசிக்கணும். எப்படி நமக்கு முடியாது, செய்ய முடியாது, நம்ம அந்த தாழ்வு மனப்பானை இருந்துச்சுன்னா நமக்கு கோபம் வரும். கோபம் எதுக்கு தெரியுமா வருது? இயலாமை.
இயலாமை மட்டும்தான் கோவத்துக்கு ஒரே ரீசன். நமக்கு முடியல, நமக்கு அதை செய்ய முடியலன்னா நமக்கு கோவம் வந்துடும். நல்லா கவனித்து பாருங்களேன், நமக்கு எப்பப்போ நம்ம கோவப்படுறோன்னு பாருங்களேன். நம்மளால் முடியாது அப்படின்ற போது தான் நமக்கு கோவமே வரும். கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா சரியா? அந்த தாழ்வு மனப்பான்மை மட்டும் இருக்கவே கூடாது. சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு ஒரு குட்டி கதையோடு வரேன்.